வணக்கம் நண்பர்களே, welcome to Namma ooru arasiyalvaathi channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, seeman அவர்கள் ஒரு விஷயம் கருத்து சொல்லியிருக்கிறாரு. என்ன கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அண்ணன் மேலே கையை வச்சா நானே அடிப்பேன், அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும், அது மட்டும் இல்லாமல் சிபிஐ வழக்கு கரூர் விஷயத்தில் என்ட்ரி ஆயிருக்கு. ஸோ அதை குறித்து seeman அவர்கள் என்ன சொன்னார் அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அது மட்டும் இல்லாமல் அரசியலில் நடக்கிற இன்னும் சுவாரஸ்யமான பல தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னுடைய கருத்துக்கள் இருந்து மாறுபட்டு இருந்தால் கூடயும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இங்கே seeman அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் நிருபர் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொன்னார் அப்படின்னு பார்த்துடலாம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, மிகப்பெரிய லெவலிருந்து ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணனை முறைச்சா நான் கூட அடிப்பேன் அப்படின்னு அவர் சொன்ன விதம் இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப மோசமான கருத்து அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
திருமாவளவன் அவர்களுடைய அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரத்துல அவர் முறைச்சாரு, அதனால ரெண்டு தட்டு தட்டாங்க அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அதுக்கு கருத்து சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது தெரியல, இது எங்க அண்ணன் இதுல நான் ஒன்றும் எனக்கு கருத்து இல்லை, அது ஒன்றும் கருத்து இல்லை. அது எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிக்க தான் செய்வேன். இப்போ நீங்க எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன். அது தவறா சரியான்னு தெரியல, எனக்கு தெரியல. நீங்க நினைக்கிற மாதிரி அது அந்த இடத்துல போய் நம்ம கருத்து சொல்றதுக்கு இல்லை, அது குடும்ப சண்டையா மாறிடும். வேற ஏதாவது சொல்லுங்க.
ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே என்ன காரணத்துக்காக ஒருவர் முறைப்பார், தேவையே இல்லாமல் ஒருத்தர் முறைப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை எல்லாத்தையும் விடுத்துட்டு அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயங்களும் இந்த சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் வந்து பரவிட்டுருக்கு. அதையெல்லாம் பார்த்தும் கூட seeman அவர்கள் நான் எப்பயுமே என் அண்ணன் பக்கம் தான் நிற்பேன், அவருக்கு எதிராக நான் கருத்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு எதனால் இவ்வளோ பெரிய முட்டு கொடுக்குறாருன்னு தெரியல. இங்கே விஜயை திராவிடத்துக்கு எதிராக இருக்கிறதுனால விஜய் இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணுற seeman அவர்கள் திராவிட கட்சிகளோட கூட்டணியில் இருக்கிற திருமாவளவன் அவர்களை ஒரு வார்த்தை கூட சொல்றதில்ல. ஸோ இவ்வளோ பெரிய சுயநல அரசியல்வாதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வேற யாருமே தேவையில்ல, seeman அவர்கள் மட்டும் கை காமிச்சாலே போதும். அந்த அளவுக்கு அவருடைய அரசியல் வந்து நாளுக்கு நாள் மிக மோசமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த சிபிஐ வழக்கு இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த ஒரு வழக்கிலுமே கூடயும் ஏன் இந்த மாநில அரசு மேலே வந்து காவல்துறை அதிகாரிங்க மேலே வந்து நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இவரே ஒரு சில இடங்களில் சிபிஐ வழக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஆனால் இவர் மட்டும் இல்லைங்க, ஸ்டாலின் அவர்களே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறப்ப சிபிஐ வழக்குக்கு மாற்றணும், சிபிஐ இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் மட்டும் இல்லாமல் திருமாவளவன் அவர்கள் வேங்கை வயல் பிரச்சனைக்கு இங்கே சிபிஐ வந்து விசாரணை பண்ணணும், அதுக்கு நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற அந்த ஒரு தகவலும் இங்கே பார்க்குறோம்.
இல்லை, சிபிஐ விசாரணைங்கிறது நாங்கள் எப்போவுமே அதை ஏற்கிறது இல்லை. ஏன்னா அது ஒரு இந்த மாநில உரிமைக்கு மாநில தன்னாட்சிக்கு எதிரானது ஒரு அவமதிப்பாக நான் பார்ப்பேன் எப்பவுமே. இப்போ எங்களுடைய காவல்துறை விசாரணையில் என்ன குறை? இப்போ நம்ம அரசு தோல்வியை ஒத்துக்கொள்ளுதா? இல்லை இந்த மாநிலத்தில் எல்லாமே நீங்கள் மாநில உரிமை பேசிட்டு இப்போ சிபிஐயில் இருக்கிற அதிகாரிகளுக்கு 2-3 மூளை இருக்குது, அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ இத்தனை ஆண்டுகளை சிபிஐ விசாரித்து நிரூபித்த ஒரு பெரிய இது ஏதாவது ஒரு வழக்கு இதை நியாயத்தை பெற்றுக் கொடுத்து அப்படி ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம்.
இப்ப seeman அவர்கள் சிபிஐ விசாரிப்பது மாநில தன்னாட்சிக்கு எதிராக இருக்கணும். இப்ப seeman ஏன் பதட்டப்படுறாருன்னு தெரியல. நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எத்தனை முறை சிபிஐ வழக்கு கேட்டிருக்காரு நான் பட்டியல் போற கேளுங்கண்ணா. குட்கா வழக்கு சிபிஐ கேட்டார், அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள். தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டு சிபிஐ வழக்கு கேட்டாங்க, அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் ஐயா. மௌலிவாக்கத்துல ஒரு பில்டிங் இடிஞ்சு கீழே விழுந்த பொழுது அப்போதும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவங்க கேட்டாங்க. ஹைவே டெண்டர்ல ஒரு ஊழல் நடந்திருப்பதாக எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிபிஐ விசாரணை கேட்டாங்க. இதெல்லாம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது சிபிஐ விசாரணை வேண்டும் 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 என்று தமிழகத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூறியது. அப்ப அண்ணன் seeman அவர்கள் ஏன் கருத்து சொல்லல? அப்ப தன்னாட்சிக்கு எதிராக இல்லையா?
ஸோ இப்படியெல்லாம் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதாவது சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு. ஆனால் விஜய் அவர்கள் கூட இந்த விஷயத்த தொடுக்கல. சிபிஐ வழக்கு வேணும் அப்படிங்கிறது விஜய் தரப்பில் சொல்லல, ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைச்சு அப்படி பண்ணணும், இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்ட்டு தான் அவர் சொல்லியிருந்தார். ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் ஒருத்தங்க சிபிஐ வழக்கு வேணும் அப்படின்ட்டு அவங்க அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் இங்கே seeman ஒரு பக்கம் ஏன் மாநில அரசு மேலே நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும், அது மட்டும் இல்லாமல் இங்கே திருமாவளவன் அவர்கள் இது வந்து பிஜேபி ஆர்எஸ்ஸோட கைக்கூலியாக மாற போறாரு விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்கிறதும், அதையும் தாண்டி இங்கே முக்கியமாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே அவருடைய கைப்பாவையாக விஜய் மாறிட்டாரு, அமித்ஷா கூட்டணியில் அவருடைய கைக்குள்ளே இவர் போய் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் தான் இங்கே அவங்க பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா திருமாவளவன் அவர்கள் அவருடைய ஆட்சியில், அதாவது கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போதே அவர் வந்து மிகப்பெரிய அளவில் எனக்கு சிபிஐ வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இங்கே ஏன் உங்கள் கூட்டணி ஆட்சி மேலே நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே இயல்பாக வர்றது தானே. இது மட்டும் இல்லாமல் இங்கே எல்லா பிரச்சனைக்கும் ஏன் கலைஞர் முதல் கொண்டு சிபிஐ வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஏன் தமிழ்நாட்டு காவல்துறை அரசு மேலே வந்து கொஞ்சம் கூடிய காவல்துறை மேலே வந்து நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற கேள்வி ரொம்ப நேச்சுரலாகவே எழதானே செய்யுது. ஸோ அவங்க பண்ணுனா மட்டும் அது வந்து எப்படி வந்து அபத்தமாக உங்களுக்கு தெரியுது அப்படின்னு தெரியல, நீங்கள் பண்ணுறப்ப மட்டும் அது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இது மாதிரி seeman அவர்களாக இருந்தாலும் சரி, திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி, இப்படி மிகப்பெரிய மாயை உருவாக்குறாங்க. என்னன்னா இங்கே விஜய் அவர்கள் பிஜேபி கூட சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா பிஜேபிக்கு மேலே இருக்கிற வெறுப்பு முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் மேலேயும் பரவும் அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பிஜேபி இங்கே உள்ளார வந்துடும், அதனால் எங்களை நீங்கள் தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு எண்ணமும் மக்கள் மனசில் வந்து பூத்துறதுக்கு தான் இது மாதிரியான ஒரு சதி வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் நான் இதில் பார்க்குறேன். இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க.
இங்கே வழக்கறிஞர்கள் எல்லாருமே சேர்ந்து இங்கே திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக இங்கே கொடி தூக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதையும் சொல்லப்போனால் இங்கே கூட்டணி கட்சியில் இருக்கிறதுனால அவங்க மேலே நீங்கள் வழக்கு தொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற கேள்வியும் இங்கே வழக்கறிஞர்கள் நிறைய பேர் முன் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்குறப்ப இந்த தமிழக அரசு மேலே மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து அதிருப்தி ஏற்படதான் செய்யுது அப்படின்ட்டு நல்லாவே தெரியுதுங்க. இதெல்லாம் தாண்டி இன்னொரு ஆள் முட்டு கொடுத்துருக்காரு. யார் அப்படின்னா இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள். சும்மா சிபிஐ விசாரணை இந்த வழக்கை கையில் எடுக்குது அப்படின்னு சொன்ன உடனே அமித்ஷாவோட கைப்பாவையா மாறிட்டார் விஜய் அப்படின்னு சொன்னாரு பாருங்க. அது சொல்ல கூட இல்லை, அவருடைய தமிழ்நில பார்த்த உடனே வந்த வேகம் கோபம் இருக்கு பாருங்க. ஐயோ வாய் இருக்கு அப்படிங்கிறதுனால என்ன வேணுமாலும் பேசுறதா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு மிகப்பெரிய கோபம் தான் வந்துச்சு. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு வச்சுங்களேன், அவங்களுக்கும் வயிறு இருக்குது வாய் இருக்குது அப்படிங்கிறப்ப அவங்களாம் இதெல்லாம் பேசி சம்பாரிச்சு தானே ஆகணும். ஸோ ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக விஜயை குறை சொல்லியே ஆகணும் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சி வந்து முக்கியமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் திமுகவோட ஏன் இவங்க சேரல அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு எதுக்குங்க வந்து நாங்கள் வந்து திமுகவுக்கு எதிராகவும் விஜய்க்கு எதிராகவும் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற மாய பிம்பத்தெல்லாம் உடச்சிட்டு நாங்கள் முழுக்க முழுக்க விஜய்க்கு மட்டும்தான் எதிராக செயல்படுறோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கட்சியை வந்து திமுக கூட இணைச்சிருங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சரத்குமார் ஒரே நாளில் வந்து பாஜக கூட இணைஞ்சார் இல்லையா? ஸோ அது மாதிரி நீங்களே இணைச்சிட்டு போயிருங்க, உங்களை யாருமே குறை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முதல் நாள் விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வந்து விஜயை கொண்டாடிட்டு, அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய அளவில் வந்து திமுகவை எதிர்த்துட்டு இன்னைக்கு திமுக என்னென்ன விஷயங்கள் சொல்லுதோ அதை எல்லாத்தையும் அப்படியே அச்சு பிசுறாமல் நீங்களும் சொல்லிட்டு இருக்கிறீங்க இல்லையா? ஸோ அதன் மூலியமா நமக்கு வந்து மிகப்பெரிய சந்தேகங்கள்லாம் இல்லை, இதெல்லாம் கிட்டத்தட்ட ஊர்தனமாக ஆயிடுச்சு. ஏன்னா இவர் வந்து ஒவ்வொரு முறையும் வேட்பாளர்களை தேர்வு செய்கிற முறை இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே மிகப்பெரிய சந்தேகங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ நாளுக்கு நாள் அது அந்த சந்தேகங்கள் அப்படிங்கிறது வலுவாகி இப்போ அதெல்லாம் உண்மை அப்படிங்கிற அளவுக்கே நமக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ சீமானுடைய அரசியல் அப்படிங்கிறது வந்து மக மட்டமான ஒரு அரசியல் அப்படிங்கிற அளவுக்கு அப்படி சொல்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது கண் கூட எல்லாருமே பார்க்குறோம். பார்க்கறது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அவங்களுடைய தம்பிகள் பேசுகிற பேச்சுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதையெல்லாம் பார்த்துட்டு வேடிக்கை பார்க்குறாரு பார்த்தீங்களா. அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டை அவங்க சரியாக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வந்தாகணும். என்ன அப்படின்னா, இங்கே வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொன்ன ஒரு நபருக்கு வந்து எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக அரசு கவனம் கொள்ளணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் அவர் கேட்டதே வந்து விஜய்கிட்ட தான். ஸோ இதையும் விஜய் அவர்கள் கருத்தில் கொள்ளணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை சொல்கிறப்ப தான் இன்னொரு விஷயமும் ஞாபகம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, நேற்று கூட நம்ம சொல்லியிருப்போம், விஜய் அவங்க கரூரில் 41 குடும்பங்களையும் வந்து தத்தெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து இந்த மாதத்துலேருந்து 5000 5000 ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மாதம் மாதம் அவங்க வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அதை முழுக்க முழுக்க படிப்பு செலவையும் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறதையும், மருத்துவ காப்பீடும் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் இங்கே அறிவிச்சிருக்கிறாங்க. உண்மையாலுமே இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும். பட் ஞாபகம் இல்லை அப்படிங்கிறதுனால டக்குன்னு இப்போ தான் வந்துச்சு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டி ஆகணும் அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு அரசியல் தலைவரும் பண்ணாத ஒரு விஷயத்தை விஜய் அவர்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்காகவே மிகப்பெரிய சல்யூட் அடிக்கணும் அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா அரசியல் தலைவர்களும் ஒரு இழப்பீடு தொகையை கொடுத்துட்டு அதோட அவங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லாமல் 20 வருடங்கள் அவங்க இந்த குடும்பத்துக்கு மாதம் மாதம் 5000மோ, அது மட்டும் இல்லாமல் அவங்க படிப்பு, மருத்துவ செலவுக்கும் அவங்க காப்பீடு வழங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். ஸோ இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, இன்னும் நிறைய அரசியல் விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதை எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை, Namma ooru arasiyalvaathi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. என்னுடைய கருத்துலேருந்து மாற்று கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. ஸோ மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.